உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
சண்டே அன்னைக்கு அதிகாலை மூன்றரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ள tiruvannamalai யில் வஉசி நகரில் குரங்குகளுடைய அலறல் சத்தம் கேட்டிருக்கு, கத்துற சவுண்டு கேட்டிருக்கு, அழுகிற சவுண்டு வந்து கேட்டிருக்கு. மழை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக குரங்குகள் கத்துதோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போதே கீழே ஒரு சிலர் வந்து எழுந்து வந்து பார்த்துருக்காங்க. அப்படி எழுந்து வந்து பார்க்கும்போது சிவப்பு கலரில் மண், அதாவது மண்ணும் தண்ணியும் சேர்ந்து ஒரு கலவையாக வந்து வந்துட்டு இருக்கு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது மிகப்பெரிய சத்தம் கேட்டதினுடைய ஓசையும் கேட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஐயாயிரம் கிலோ எடை கொண்ட ராட்சச பாறைகள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வஉசி நகரில் ஒரு மூன்று வீடுகள் மேலே, நிறைய வீடுகள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் பர்டிகுலராக அந்த மூன்று வீடுகள் மேலே வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வீடுகளில் இருந்த மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. மீட்கப்பட்ட மக்கள் வந்து எங்களுடைய வீடு போயிருச்சு, ஆனால் உயிர் பழைச்சதே பெருசு, திடுதிப்புன்னு கல் வந்து இப்படி வந்து விழுந்துருச்சு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்த மக்கள் பேசுகிற விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஒரு வீடு, ராஜ்குமார் மீனா தம்பதிகள் அவர்களுடைய வீடு, அந்த வீடியோ பார்க்கும்போது அதை நினச்சி பார்க்கும்போதே பதறுதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள், இனியால் அப்படின்ற ஒரு குழந்தை, கௌதம் அப்படின்ற ஒரு குழந்தை. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு வயசு தான் வந்து இருக்குது. அவங்க வீட்டுக்கு அவங்க மச்சான் வீட்டு பசங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பேரும் வந்து வந்திருக்காங்க. ரம்யா, மகா, அப்புறம் வினோதினி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பசங்களும் வந்திருக்காங்க. மூன்று பெண் குழந்தைகளும் வந்திருக்காங்க. மொத்தம் ஐந்து குழந்தைகள். அவங்க வீடுகளில் வந்து மழை ஒழுகுது அப்படின்ற காரணத்தின் காரணமாக நைட்டு வந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ நைட்டு வந்து ஐந்து குழந்தைகள், ரெண்டு பேர் ராஜ்குமார் உட்பட மொத்தம் ஏழு பேர் அந்த வீட்டுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க. இந்த மிகப்பெரிய பாறை வந்து விழுந்திருக்கு. அப்போ அவங்க கதவை மூடிருச்சு, வீட்டை மூடிருச்சு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ராஜ்குமார் அவருடைய ஃபோன் மட்டும் போயிருக்கு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அவருடைய ஃபோன் வந்து ஆனில் தான் இருந்திருக்கு. ஆனால் வீட்டில் எந்த இடத்துல ஃபோன் இருந்ததுன்னு தெரில, அது அவர் கை பக்கத்தில் இல்லை, அவர் எங்கே இருக்காருன்னு தெரில. ஒரு மணி நேரம் ஃபோனில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஃபோனை வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் அந்த ஃபோனும் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. அப்போ இவங்களை ஃபஸ்ட்டு உயிரோடு மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த பாறைகளை எப்படி எடுக்கிறது? ஒரு பிளாஸ்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பிளாஸ்ட் பண்ணால் ஏற்கனவே நிலச்சரிவு அப்படின்றது ஒன்று ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் வந்து பிளாஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஆரோக்கியமான அட்வைஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் கடப்பாறைகள், ஜேசிபி இப்படி பல விஷயங்களை பயன்படுத்தி தான் வந்து மீட்பு பணிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி மீட்பு பணிகள் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து தெரிஞ்சிருச்சு, அந்த ஏழு பேரும் உயிரற்ற நிலையில தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அப்படி தெரிந்த போது அந்த வீடியோலாம் பார்க்கும்போது கண்ணு கலங்கிருச்சுங்க. அந்த பேரண்ட்ஸ்லாம் வந்து தங்கம் என் குழந்தை என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறும் போது, அதே வயசில் நம்ம வீடுகள்லையும் குழந்தைகளை பார்க்க முடியுது, அக்கா பசங்க இருக்காங்க, அண்ணன் பசங்க இருக்காங்க, ஸோ நம்ம குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த வயசில் அந்த அப்பா அம்மாலாம் வந்து கதறாங்க. ஏன்னா ஒரு குழந்தையோட கால் மட்டும் வருது, அந்த குழந்தையுடைய பேர் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் அப்பாவும் அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை வந்து அடைக்கலத்துக்காக தான் போனாங்க, வீட்டில் ஒழுகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க, விளையாடுறதுக்காக தான் போனாங்க, எப்பயும் அவங்க வீட்டுக்கு போகிறது தான், போயிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இவ்வளோ பெரிய இடிர்பாடரில் என் குழந்தைகள் மாட்டிக்கிட்டது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. என் உயிரை எடுத்துட்டு என் குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கலாமே இந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறாங்க. அவங்க கதற கதறலெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வலிச்சதுங்க. அந்த அஞ்சு குழந்தைகள்லாம் நாலு பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க, ஒரு ஆண் குழந்தை வந்து இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதே வந்து வலிக்குதுங்க. அந்த குழந்தைகள் வந்து கண்டிப்பாக நினச்சிருப்பாங்கல்ல, எப்படியாவது நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு வயநாட்டில் ஒரு சம்பவம் நடக்கும்போது ஒரு யானை வந்து காப்பாத்துச்சு ஒரு பாட்டியும் பேத்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்லாம் வந்து பார்க்கும்போது இயற்கையில் ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்றது வந்து நம்ம பெரியவங்க நம்புற மாதிரி, ஏதோ ஒரு அதிசயத்தில் வந்து உயிர்கள் கா காக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புற மாதிரி அந்த குழந்தைகளுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்ன இருந்திருக்குன்னா, என்னுடைய அப்பாவும் அம்மாவும் எப்படியாவது என்னை காப்பாற்றிடுவாங்க, என்னை வந்து தூக்கிடுவாங்க, நான் வந்து உயிரோடு வந்துடுவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருவேன், நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன் இப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் வந்து இருந்திருப்பாங்க. அப்படி இருந்த அந்த ஐந்து குழந்தைகளும் இன்னைக்கு உயிரோடு இல்லை அப்படின்றதை தாண்டி அவர்களுடைய உடலும் எடுக்கப்பட்ட நிலையை வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் tiruvannamalai யில் இப்படி நடந்தது, இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்றது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, எக்ஸ்பர்ட் நிறைய பேரே எதிர்பார்க்கல. பூவுலகின் நண்பர் சுந்தரராஜன் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் இப்படிப்பட்ட ஒரு நிலச்சரிவை வந்து பார்க்கும்போது அங்கே நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது தமிழ்நாட்டில் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஊட்டியில், கொடைக்கானல்ல, குன்னூர்ல இந்த மாதிரி மலைப்பகுதிகள்லாம் என்ன பண்ணோம்னா ஒரு டீம் அனுப்பி ரிசர்ச் வந்து பண்ணோம், ஆய்வுகள் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிலச்சரிவுகள் இங்கே ஏற்பட வாய்ப்பு இருக்கா, குடியிருப்புகளை வந்து இடம் மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிகப்பெரிய ரிசர்ச் வந்து பண்ணோம். அப்படி ரிசர்ச் பண்ணும்போது நம்ம tiruvannamalai யை நினைக்கல. இப்போ tiruvannamalai யில் நடந்ததை வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மலைப்பகுதிகளையும் இந்த ரிசர்ச்சை பண்ணணும், இந்த ஆய்வை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பூவுலகின் நண்பர் அவர்கள் வந்து சொல்றாரு. ஒரு ப்ரொஃபஸர் கணபதி அப்படின்றவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, tiruvannamalai யில் இதற்கு முன்னாடி இதை விட அதிகமான மழைகள்லாம் பொழிஞ்சிருக்கு, இதெல்லாம் tiruvannamalai பார்த்துருக்கு. அப்ப இந்த புயல்ல வந்த மழை அப்படின்றது மட்டும் காரணமா இருக்காது, இன்னும் ஒரு சில காரணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருநூறு வருடங்களாக இந்த tiruvannamalai யில் வந்து பார்த்தீங்கன்னா நில அதிர்வு அப்படின்ற ஒரு விஷயங்கள் அங்கங்கே நடக்கும். ஒரு சிறிய அளவில் ஒரு ஐந்து முதல் மூன்று ரிக்டர் அப்படின்ற ஒரு அளவில் வந்து இருநூறு வருடங்களாக ஹிஸ்டரி வந்து இருக்கு, நில அதிர்வு வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் tiruvannamalai அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலச்சரிவு அப்படின்ற கேட்டகரி அவங்க வந்து கேட்டகரைஸ் வந்து பிரித்து வச்சிருப்பாங்க. இந்த நிலப்பகுதியில் வந்து நிலச்சரிவு அப்படின்றது அதிகமாக இருக்கும், இங்கே வந்து குறைவாக இருக்கும். இப்படிப்பட்ட கேட்டகரியில் இந்த tiruvannamalai யில் நிலச்சரிவு அப்படின்றது வந்து மீடியம் கேட்டகரி தான், நடுத்தர அளவில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருநூறு ஆண்டுகளில் அங்கங்கே சிறிய அளவில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு வைப்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. ஸோ இந்த மழையின் பதிவின் காரணமாகவும் ஏற்கனவே இருநூறு வருடங்களாக ஏற்பட்ட அந்த நில அதிர்வு இதெல்லாம் சேர்ந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய மண் அரிப்பு ஏற்பட்டு அந்த கிரிப்பு போயிடும் இல்லைங்களா, அந்த கிரிப்பு போனதுக்கப்புறம் அந்த மலை வந்து உருண்டு விழுந்திருக்கு. இப்படி முப்பத்தி ஐயாயிரம் கிலோ முப்பத்தஞ்சு டன்னு கிட்ட ம அந்த மலைகள் வந்து வந்து விழுந்தா என்ன ஆகும்? இது வந்து அந்த வஉசி நகரில் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துலையும் நடந்திருக்கு, பக்கத்தில் இன்னொரு இடத்துலையும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் tiruvannamalai யில் அந்த தீபங்கள்லாம் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த tiruvannamalai பகுதியில் இரண்டாயிரம் அடிக்கு மேலேயும் ஒரு இடத்துல மண் சரிவு ஏற்பட்ட வீடியோஸையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்போ tiruvannamalai யில் இந்த பாதிப்பு வந்து குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே வந்து ப்ரே ஃபார் tiruvannamalai அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. இப்படி ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் வாலண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களே வந்து முன் வந்து வாலண்டியராக வந்து செயல்படுவாங்க. அந்த வாலண்டியரில் ஹரிகிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கீழே தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி பேரிடர் நடக்கும் சமயங்களில் அவங்க முன் வந்து வாலண்டியரிங் ஒர்க் வந்து பண்ணுவாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேற்பட்ட மக்களை மீட்பு பணிகளில் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. வயநாட்டிலையும் வந்து நிலச்சரிவு ஏற்படும் போது இந்த பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஹரிகிருஷ்ணா, அவங்க டீம் வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அவங்க மீடியாவில் சொல்லாத ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளால் இந்த விஷயத்தை ஹேண்டிலே பண்ண முடியலங்க, ரொம்ப பயந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நார்மலாக வந்து சென்னையில் வெள்ளம் தண்ணி அப்படிங்கும் போது சென்னையில் வந்து வெள்ளம் வரும் தண்ணி வரும் அப்படின்றது வந்து எல்லாரும் ஒரு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, ஏற்கனவே இதற்கான சூழ்நிலைகளில் இருந்திருக்காங்க, மீட்பு பணிகளும் வந்து பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இப்போ tiruvannamalai மாதிரியான பகுதிகளில் இப்போ திடுதிப்புன்னு இப்படி நடக்கும்போது, அதுவும் கன செகண்டில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இப்படி ஒரு நிகழ்வு வந்து ஏற்படும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்களால் என்ன பண்ணுறது அப்படின்றது வந்து தெரியல. அதுலேயும் பர்டிகுலராக குழந்தைகளால் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் ஓவரால் ஆயிரத்தி இரநூறு பேர்கிட்ட மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு மூன்று வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனல்லையும் இந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். சுமார் நூற்றி ஐம்பது வீடுகள் சேதாரமாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை ஐஐடியிலேருந்து ஒரு சில ப்ரொஃபஸர்ஸ்லாம் அங்கே வந்து போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மண்ணினுடைய தன்மை, அங்கே பாதுகாப்புக்கு ஏதாவது சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு, இப்படி நிறைய விஷயங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு வந்து ஐஐடியில் இருக்கக்கூடிய ரிசர்ச், இந்த நிலச்சரிவு சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து போயிருக்காங்க. ப்ரொஃபஸர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலை அடிவாரத்தில் இந்த பகுதிகளில் வீடுகள் இருக்கவே கூடாதே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு அலாம். ஏன்னா இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்றது யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா ஆய்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல்ல தான் வயநாடு நடந்ததுக்கப்புறம் ரிசர்ச்சும் வந்து நடந்துட்டு இருக்கு இது சம்மந்தமாக. அப்படி நடக்கும்போது மலைப்பகுதிகளில் மலை அடிவாரத்துக்கு கீழே இப்படி ஏகப்பட்ட வீடுகள் தமிழ்நாட்டில் இருக்கே, இதற்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்றது கவர்மெண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருந்திருக்கு.
இதன் தொடர்ச்சியாக கவர்மெண்ட் பண்ண வேண்டியதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிசம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாலே நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. டிசம்பரில் இந்த பேரழிவு வரும், அந்த பேரழிவு வரும், காற்று வரும், சுனாமி வரும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக டூ த்ரீ இயர்ஸாக வர்ற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சித்தர்களுடைய குறிப்பு சொல்லியிருக்கு. ஒரு ஆக்டர் கூட சொல்லியிருக்காரு, காமெடி ஆக்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்தர்களுடைய குறிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும், இது ஆரம்பமாகும், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இது தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்றது சித்தர் பாட்டில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இருக்குது, ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து இயற்கை பேரிடர் வருது அப்படின்னா உடனே தெரிய ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய அளவில் சுனாமி வருதுன்னா பறவைகள் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகும், நாய்கள் வந்து சத்தமிடும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த நிலநடுக்கம் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் நடக்கும்போது உயிரினங்களுக்கே தெரியும் போது சித்தர்கள் அப்படின்றவங்க கண்டிப்பாக ஞானம் பெற்றவர்களாக இருந்திருப்பாங்க. எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் மருத்துவ முறை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மருத்துவ முறையில் இருக்கக்கூடிய குறிப்புகளெல்லாம் எடுத்து அந்த குறிப்புகள் வந்து நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி பேரிடர் டைமில் இந்த மாதிரி பேரிடர்கள், இயற்கை பேரழிவுகள் நடப்பது சம்பந்தமாக சித்தர்களுடைய நாட்குறிப்பு அப்படின்றது இருக்கும், ஏடுகள் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதை ரிசர்ச் பண்ணி அதுக்கு ஒரு டீம் அமைச்சு அதன் மூலியமா இயற்கை பேரிடர் சமயத்தில் ஜென்ரலாக வந்து நம்ம ஒரு சில நேரம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்க என்னைக்கோ ஏதோ எழுதி போட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது ஒரு வகை. இன்னொரு வகை, அவங்க ஞானம் பெற்றவங்க எழுதின ஒரு சில விஷயங்கள்ல இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அதில் இருக்கிற நல்ல விஷயத்தையும் எடுத்துக்கணும், இன்னைக்கு டெக்னாலஜியும் பயன்படுத்திக்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லும் போது இது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது, மலைவாழில் இருக்கக்கூடிய நிறையா மக்களுக்கு பயத்தை தான் கிரியேட் பண்ணும். ஜென்ரலாக ஒரு விஷயம் அப்படின்றது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கணுமே தவிர மக்களை பயமுறுத்துற மாதிரி இருக்கவே கூடாது. இது நான் பர்சனலாக என்னுடைய கன்சர்ன். அப்படி இருக்கும்போது சித்தர் குறிப்பில் ரிசர்ச் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் உங்களுடைய இன்ஃபர்மேஷனை, உங்களுடைய ரிசர்ச்சை, நீங்கள் படித்த விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சொல்லுங்கள். சோசியல் மீடியாவில் வரும்போது அது ஒரு வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்டாக ஒரு பயத்தை தான் கிரியேட் பண்ணுமே தவிர அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது அப்படின்றதான் என்னுடைய கன்சர்ன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை வந்து கரெக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் என்னுடைய ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாக வந்து நான் சொல்லியிருந்தேன். எப்படி வந்து சித்த மருத்துவத்தை சேனலைஸ் பண்ணமோ அதே மாதிரி சித்தர் குறிப்பில் இருக்கக்கூடிய இயற்கை பேரிடர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் ஐஐடியில் இருக்க வந்த ரிசர்ச் பண்ண ப்ரொஃபஸர்ஸ்லாம் சொன்னது மலை அடிவாரத்தில் இந்த மாதிரியான குடியிருப்புகள் வந்து தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும், இந்த ரியல் எஸ்டேட் அப்படின்றது இன்னைக்கு மலைப்பகுதிகள்லையும் வந்து பரவலாக பரவிட்டு இருக்கு. அங்கேயும் வந்து ஒழுக்க நெறியே இல்லாமல் இந்த மலை அடிவார பகுதிகள்லையும் இருக்கும்போது செயல்படும் போது இந்த மாதிரியான பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதையும் கவர்மெண்ட் கவனத்தில் கொள்ளணும் அப்படின்ற விஷயமும், மறுபடியும் அந்த ஃபேமிலிக்கு அந்த ஏழு நபர்கள் வந்து தவறி போயிருக்காங்க. ஐந்து குழந்தைகள். அந்த ஐந்து குழந்தைகளினுடைய குடும்பங்களுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கணும். அவர்களுடைய அந்த குழந்தைகள், நான் என்ன சொல்ல முடியும், அந்த குழந்தைகளுக்கு எப்படி ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்ல முடியும்? அவங்க போகிற வயசாக வாழ்கிற வயசு. ஸோ இயற்கை இப்படி ஒரு நிகழ்வு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வருத்தமாக இருக்குது. அந்த அப்பா அம்மா சொன்னது தான் காதில் விழுகுது. ஏன் உயிரை எடுத்துருக்கலாம்ல, ஏன் குழந்தைய விட்டுருக்கலாம்ல அப்படின்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. Pray for Tiruvannamalai.